கவுண்டரியா, தலை கவுந்து நிக்கிறது கதிருக்கு வேணா பெருமையா இருக்கலாம். தலை நிமிர்ந்து நடந்தாதாயா எங்க கவுண்டருக்கு பெருமை.
டீச்சரம்மா கொஞ்சம் நில்லுமா. டீச்சரம்மா, பசங்களுக்கு ஆனா ஆவண்ணா நல்லா சொல்லித் தரியான். அக்கண்ணாவுக்கு புள்ளி எங்க வைக்கிறதுன்னு நான் சொல்லி தரட்டா? ஏய் கேக்குறேன்ல.
எடுறா கைய. இந்த தொரட்டியால ஆட்டுக்கு இலதல மட்டும்தான் புடுங்கி போடுவேன்னு நினைக்காத. ஒன்ற மாதிரி தெருநாயங்களோட தலையும் புடுங்கி போடுவேன். ஜாக்கிரத.
தெய்வானே, உன் தங்கச்சி மேல கை வச்சு போட்டேன்னு பாதறியா? சாரின்னு சொல்லு, உன் மேலே கை வச்சிடுறேன்.
பாடி போலாம்.
ஏண்டா பூச்சி கத்துதே இந்த காளை சின்ன கவுண்டன் தோட்டத்துல தானே மேய்ஞ்சுது.
மச்சான், கணக்கு காலாவதியாய் மூணு மாசம் ஆச்சு மச்சான்.
புள்ள, மூணு வருஷத்துக்கு முன்னாடி உன் தங்கச்சியை படிக்க வைக்கணும்னு சொல்லி ஐயாயிரம் ரூபாய் கடன் வாங்கினேன். இப்ப வட்டியோட சேர்த்து பதினஞ்சாயிரம் ரூபாய் ஆச்சு. எப்ப நீ கட்ட போற?
இப்படி திடீர்னு கேட்டா அவ்வளவு பணத்துக்கு நான் எங்க போவேன்?
ஏய், நான் ஒன்னும் திடீர்னு கேட்கல. நீ கட்ட வேண்டிய கடன் காலாவதியாகி மூணு மாசம் ஆச்சுன்னு கணக்கு சொல்லுது. வாங்கும்போது இருக்கிற அக்கறை கொடுக்கும்போது கூட இருக்கணும் புள்ள. ஏ பூச்சி, நீ காலாவதியான கணக்கு எப்படி வசூல் பண்ணுவியோ அதே மாதிரி இந்த கணக்கையும் இவகிட்ட இருந்து வசூல் பண்ணிக்க.
ஆ, என் மச்சான் என்ன சொல்லி போட்டு போறான்னு புரியல. வாங்கின கடனை என்கிட்ட கொடுத்து கழிக்கிறியா இல்ல என் கூட கழிக்கிறியா அப்படின்னு கேட்டு போ சொல்றார். உனக்கு எப்படி வசதி?
உன்ன மாதிரி கேடு கெட்டவனுக்கு முந்தி விரிக்கிறத விட ஊர் ஜனங்க கிட்ட கையேந்திரது எவ்வளவோ மேலு. மொய் விருந்து வச்சாவது எண்ணி நாலே நாள்ல உன் கடனை நான் அடைக்கல, நான் ஆவடிக்கு பொண்ணு இல்லடா.
இதனால ஊர் ஜனங்களுக்கு தெரிவிக்கிறது என்னன்னா, அருக்காணி பேத்தி ஆவணமாக தெய்வான சக்கரை கவுண்டர் கிட்ட வாங்கின கடனை கொடுக்க முடியாதால போய் விழுந்து வைக்க சொல்லி இருக்காங்க. அதுக்கு எல்லாரும் வந்து சேர்ந்துருங்க சாமியோ.
இந்தப்பா நாங்க ரெண்டு பேரு ஓசில சோறு போடுறாங்களே.
ஏய், என்னடா ரெண்டு பேரு ஓசியில சோறு போடுறாங்க. இந்த அண்டா வாயை திறந்து இந்த பானை வயித்துல ஒரு வாரத்துக்கு கட்டலான்னு பாக்குறியா? இது மொய் விருந்து.
மொய் விருந்தா
வீடு வீடா போய் பிச்சை எடுக்கிறதுக்கு பதிலா வீட்டுக்கே கூப்பிட்டு பிச்சை எடுக்கிறது.
புரியலையே.
அடே, வாங்கின கடனை கட்ட முடியலன்னா ஊருக்காரங்களை கூப்பிட்டு நம்ம விருந்து போடணும். அவங்க சாப்பிட்டு போகும்போது இலைக்கடியில அவங்களால முடிஞ்ச பணத்தை வச்சுட்டு போவாங்க. மான வெக்கத்தை பார்க்காம அந்த எச்ச இலையை எடுத்து போட்டு அந்த பணத்தை எடுத்து வாங்கின கடனை கட்டணும்.
பாவம், யாருக்குமே இந்த நிலைமை வரக்கூடாது. அந்த தெய்வான பொண்ணுக்கு வந்துருச்சு.
ஓய்வு இருந்து வச்சிருக்கேன். உங்களால ஆன உதவிய செய்யணும்.
பாத்தியாடா தவசி, ஒவ்வொருத்தருக்கு நேரம் ஒரு தடவை தான் வரும். நீ கொடுத்த பணத்தை தூக்கி எறிஞ்ச சிரிக்கி இப்ப ஊடு ஊடா இறந்துகிட்டு வராளாம். கொடுத்த காசை நோவாம வாங்கி வைக்கிறத விட்டு போட்டு வாங்குற கடனுக்காக வாச வாசலா ஏறி இறங்கிட்டு இருக்கா. கூழு வச்சு குடிக்கவே வக்கில்லாத கழுத காகரியோட மொய் விருந்து வைக்கிறதுக்கு என்ன பண்ணுவான்னு நினைக்கிற? காக்காசுக்கு வக்கில்லாதவளா இருந்தாலும் கவுருதையில இந்த கவுண்டச்சிக்கு குறைஞ்சவல்லேங்கிறத காட்டி போட்டு போற அவத்திய. உம்.
சாப்பிடுங்க.
சரிங்க. அம்மை போதுங்க, போதும்.
மொய் வைக்க போறீங்கல்ல, அப்ப சாப்பிடுங்க.
ஆமாங்க.
ஓ, பாயசம் கொண்டாங்க ஐயா, நேரம் ஆகுது இல்ல.
போதும் புள்ள, உப்பு அதிகமா சேர்த்துக்கிட்டா உடம்புக்கு நல்லதில்ல புள்ள.
அக்கா, நமக்கு இந்த நிலைமை வந்ததுக்கு அரள விதையே அரைச்சு குடிச்சிருக்கலாம்க்கா. அதை செய்யறதா ஆத்தா நம்மளை விட்டு போனப்பவே அதை செஞ்சிருப்பேன். ஆத்தா மனசுப்படி ஒன்னு ஆளாக்கி பார்க்கணும்னு நான் ஆசைப்பட்டுட்டேன். அதுக்காக எத்தனை சோதனை வந்தாலும் நான் தாங்கிப்பேம்மா.
அம்மணி, தெய்வானே, இப்படி ஆளாளுக்கு மாத்தி மாத்தி அழுதுட்டு இருந்தா எப்படி அம்மணி? பந்தி முடிஞ்சு போச்சு அம்மணி, இலைய நீ தானே எடுக்கணும். வாமணி.
அடியே, நான் மட்டும் உனக்கு மாமியார வாச்சேன்னா வெடுக்கு வெடுக்குன்னு ஆட்டம் அந்த இடுப்பெலும்ப கட்டி ஒட்டியானம் பண்ணி போட்டு பேசாக்குறத.
ஏ பெருசு, நான் மட்டும் உனக்கு மருமகளா வாச்சேன், உன் முதுகெலும்ப பொல பொலன்னு உதித்து நூல்ல கொத்து மாலையா போட்டுக்குவேன், ஜாக்கிரத.
அடியே கோண காலச்சிருக்கி கண்ணா பின்னான்னு அலையிற கண்ணாமணி ரெண்டையும் தோண்டி கையில கொடுத்து போடுவேன். ஆமா,
எம்பட கண்ண நீ நோன்றியா இல்ல ஒம்பட கண்ண நான் நோன்றனான்னு நடக்கிறது நடந்ததுக்கு அப்புறம் பாத்துக்கலாம்.
வாதாயி, என்றா இந்த கிளவி கிடந்து பழச போட்டு தொடச்சுக்கிட்டு இருக்காளேன்னு பாக்குறியா? என்ற வீட்டுக்காரு போனதுல இருந்து இந்த கட்டில பதினஞ்சு வருஷமா கடப்புல போட்டு வச்சிருந்தேன். இன்னைக்கு சொந்த கொண்டாட நீ வந்துட்டியா, அதான் தொடக்கிறேன்.
இது வாரதாயி, இந்த கட்டில இருக்குதே, பரம்பரை பரம்பரையா நம்ம குடும்பத்துக்கு வாரிசு கொடுத்த கட்டிலு. இதுல நான் தவம் இருந்து பெத்த என் பையன் தவசி மாதிரி நீயும் ஒரு பேர பையனை பெத்து என் கையில கொடுத்து போடு. அதை விட்டு போட்டு உன் சுட்டி தம்பியெல்லாம் இதை காட்டி போடாத. ஐயோ, என்ன இந்த வெட்டு வெட்டுறாள? என் பையன் கதி என்ன? ஐயோ தவசி.
ஏய், என்னது?
எனக்கு ஒரு நல்ல புருஷனா கிடைச்சா ஒத்த ரூபா காசை இந்த முந்தானேலேயே வாழ்நாள் முழுக்க முடிஞ்சு வச்சு என் புருஷன் கையாலேயே காணிக்கையா செலுத்துறேன்னு அந்த பன்னாரி மாரியாத்தாளுக்கு நான் நேர்ந்திருக்கேன்.
ஏன் புள்ள, எந்த மேல உனக்கு நம்பிக்கை இல்லையா?
ஐயோ, அப்படிலாம் இல்லைங்க. நான் கட்டியிருக்கிற இந்த சேலை, போட்டிருக்கிற நகை நட்டு எல்லாமே உங்க ஆத்தா எனக்கு கொடுத்ததுங்க. எனக்கு என்ன என் தாய் வீட்டு சீதனமா எதையுமே.
நீயே எனக்கு பெரிய சீதனம். நீ சொல்ற ஒன்ற தாய் வீட்டு சீதனம் ஏற்கனவே என்கிட்ட இருக்கு.
ஏண்டா டேய் சொம்புருட்டி ஆசாரி, ஆத்து பக்கம் ஒரு பொம்பளை போக கூடாது, அதுல மட்டும் நல்லா வெவ்வரமா இருப்ப. மூணு சக்கரத்துல ஒரு சக்கரம் சரியில்லைன்னா அதை போட்டு இந்த நரவு நரவுறிய.
ஆத்தா, இது வரைக்கும் ஏழு வண்டி செஞ்சாச்சு. ஏழு வண்டியில ஒரு வண்டி கூட ஒரு குழந்தைய காணோம். மூணு சக்கரத்துல ஒரு சக்கரம் ஓட்டைன்னு ரொம்ப தான் அங்கலாச்சுக்கிறீங்க.
பேசுவியடா, நீ எல்லாம் பேசுவ. உனிய சொல்லி குத்தம் இல்ல, நான் பெத்ததும் அப்படி, எனக்கு வந்து வாச்சதும் அப்படி.
கேட்டியா புள்ள, ஆத்தா ஜாடமாடியா சொல்றது உன்னையத்தான்.
சும்மா இருங்க, எதை எப்ப செய்யணும்னு எனக்கு தெரியும்.
அக்கா, வெளிநாட்டுல எல்லாம் குழாயிலேயே குழந்தை பெத்து தராங்களா?
அப்படியா புள்ள?
நீங்க சும்மா இருங்க மாமா, அக்கா மட்டும் சரின்னு சொல்லட்டும், நானே உங்களுக்கு குழந்தை பெத்து தரேன்.
சரி புள்ள.
எது சொன்ன?
ரொம்ப நாளாவே அவளுக்கு அவன் மேல ஒரு கண்ணடி. புடி அவளை, புடி.
ஏண்டி என் பொழப்புல பங்கு போட வந்தியா?
இப்ப அவ என்ன சொல்லி போட்டான்னு ஏய், சொல்ல வேண்டியத மாமா கிட்ட தனியா சொல்லி இருக்கலாம்ல. நம்ம விஷயத்தெல்லாம் அப்புறம் வச்சுக்கலாம்.
எப்படியோ எனக்கு பேர வந்தா சரத்தா என்ற சம்பு.
நம்ம ஊர் குளம் மீன் கான்ட்ராக்டுக்கு ஏலம் போடுறாங்க. நாளை காலையில எல்லாரும் ஏலத்துக்கு வந்து சேர்ந்துருங்க சாமியோ.
ஐயா, சின்ன கவுண்டர் வராருங்க.
வணக்கம் வணக்கம், உட்காருங்க.
யோ, உனக்கு அறிவு இருக்கா? நெத்தியில பட்டையா நாமத்தை போட்டு முன்னாடி உட்கார்றியே, உன்னை பார்த்துட்டு யாராவது ஏலம் கூறுவாங்களா? நீ எல்லாம் பின்னால உட்கார வேண்டிய ஆளு. எந்திரியா, ஆபசாகரம் முடிச்சு பாரு.
இருப்பா இருப்பா கோவிந்தா.
போப்பா, அட போப்பா.
எங்க ஏலம் ஆரம்பிக்கலாமா? நம்ம குளத்தோட மீன் கான்ட்ராக்ட ஒரு வருஷத்துக்குன்னு சொல்லி அஞ்சு ரூபாய்ன்னு ஆரம்பிக்கிறேன். ஏலம் அஞ்சு ரூபா.
நாலாயிரம் ரூபாய். ஐயா, நீங்க ஏலம் எடுக்கிறீங்க, அதனால கொஞ்சம் படிப்படியா குறைச்சிட்டு வரலாம்.
ஏ சும்மா இருடா.
சார்
ஐநூறு ரூபாய்,
ஆயிரம்,
ஐயாயிரம் ரூபாய்,
பத்தாயிரம்,
இருபதாயிரம்,
முப்பதாயிரம்,
நாற்பதாயிரம்.
என்ன இதுக்கு மேல நீ கூற போறியா? ஐயோ, அப்படி போடு. வாழ்க்கையில பல்லு விளக்குறதே கிடையாதா? நல்ல வேலை குளத்தோரமா போய் தும்மி இருந்த பூரா மீன் செத்து இருக்கும்.
ஐம்பதாயிரம்.
ம், அவங்களே எடுத்துக்கிட்டும்.
சக்கரை கவுண்டர் ஐம்பதனாயிரம் ஒரு தரம், சக்கரை கவுண்டர் ஐம்பதனாயிரம் ரெண்டு தரம், சக்கரை கவுண்டர் ஐம்பதனாயிரம் மூணு தரம்.
ஏன்டா மலைசாமி உங்க சின்ன கவுண்டர் எந்திரிச்சு போறாரு?
வருஷா வருஷம் அவர் எடுக்கிற குளத்தை சக்கரை கவுண்டர் எடுத்துட்டாருல, அதனாலதான் கோச்சிட்டு போறாருன்னு நினைக்கிறேன்.
என்ற ஏலத்துல போட்ட கணக்கு ஏடாகுடமா முடிஞ்சு போச்சேன்னு பாக்குறீங்களா? அவன் ஏலத்துல விளையாடினது என் காசோட மட்டும்தான். நான் விளையாட போறது அவன் கௌரவத்தோடு. மலைச்சாமி, விஷயத்தை நான் சொல்றேன், விடியறதுக்குள்ள விசுவாசத்தை நீ காட்டு.
ஏன் புள்ள பால் கறக்க போன சின்ன கருப்பனை இன்னும் காணங்கிற விடிஞ்சு நேரம் அதுல அவன் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்?
எனக்கு மத்தியான சாப்பாட்டுக்கு வந்துருவீங்கல்ல? அக்கோய், மத்தியான சாப்பாட்டை மாமனுக்கு நான் கொண்டு போறேன்.
அட
ஏன்னா பள்ளிக்கூடம் எனக்கு லீவு.
ஏண்டி அவ பொண்டாட்டியா நீ பொண்டாட்டியா?
ஏன் மாமனுக்கு நான் கொண்டு போற காசுக்குதாக்கும். ஏன் மாமோய்? ஏய்
அட என்ன பிள்ளை நீ என்றா இப்படி ஓடியார?
ஐயா கவுண்டர் ஐயா, ஐயா ஐயா ஐயா, நம்ம ஊர் குளத்துல யாரோ விஷத்தை கலக்கி போட்டாங்க. மீன்லாம் செத்து மிதக்குது. தண்ணி குடிக்க வந்த மாடுகள்லாம் செத்து போச்சுங்க. ஊரே அங்கதானுங்க கூடி இருக்கு.
ஐயோ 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 ஐயா, பெத்த நாய் மாதிரி எங்க குடும்பத்துக்கு சோறு போட்டுச்சு, இப்படி அநியாயமா சாக கிடக்கே. இனிமே நாங்க என்ன பண்ண போறோம்னு ஒண்ணும் புரியலையா ஐயா.
இப்படி நம்ம ஊர்ல நடந்ததே இல்லைங்க.
ஐயோ, இதை நம்பித்தானே நாங்க இருந்தோம்.
ஊரு குடிக்கிற தண்ணியில விஷத்தை கலந்துட்டாங்க. இனிமே நாங்க குடிக்கிற தண்ணிக்கு எங்கய்யா போவோம்?
ஒரு வருஷம் குளத்தையான கைவிட்டு போயிருச்சுன்னு இப்படி பண்ணிட்டாரே, நியாயமானு கேளுங்கய்யா.
என்னையா பாத்துக்கிட்டு இருக்கீங்க? குடும்ப பகைய மனசுல வச்சுக்கிட்டு நாங்க ஏலம் எடுத்த குளத்துல விஷத்தை கலந்துட்டாரே, நியாயமான அவரே கேளுங்கய்யா.
கவுண்டரே, நேத்து உங்களுக்கு ஏலம் கிடைக்கலன்னு கோவிச்சுட்டு போன நீங்க இப்படி ஒரு காரியத்தை செய்வீங்கன்னு நாங்க எதிர்பார்க்கவே இல்லை.
ஐயா ஐயா ஐயா, யோ, யாரு யாரு மேலயா பழி போடுறீங்க? இந்த சின்ன கவுண்டர் ஐயா குடிக்கிற தண்ணியில விஷத்தை கலந்துட்டாரு. எலும்பு இல்லாத நாக்க வச்சு எப்படி வேணாலும் மடக்கி பேசுறீங்களா? கவுண்டர், நான் சொல்லல இந்த கூட்டத்தை நம்பாதீங்கன்னு. நேத்துக்கு நம்புனீங்க, இன்னைக்கு காலை வாரிட்டாங்க பாத்தீங்களா?
யோ, காலை வாரினது யாருன்னு பஞ்சாயத்து முடிவு செய்யட்டும். நாளைக்கு பஞ்சாயத்துக்கு சின்ன கவுண்டர் வர சொல்லு.
என்னையா சொன்ன? பஞ்சாயத்துக்கு சின்ன கவுண்டர் வரணுமா? நீங்க விடுங்க கவுண்டர். பின்ன பாருங்க.
வெல்ல, சந்தேகப்படுறதுக்கு எல்லாத்துக்கும் உரிமை இருக்கு. குற்றவாளி யாருன்னு முடிவு பண்ண வேண்டியது பஞ்சாயத்து தான். அந்த பஞ்சாயத்துக்கே நாம மரியாதை கொடுக்கலன்னா நல்லா இருக்காது. பஞ்சாயத்துக்கு ஏற்பாடு பண்ணுங்க.
நிறுத்துங்கய்யா, நிறுத்துங்க. என்ன ஆளுக்காளு கசம்சான பேசிக்கிட்டு இருக்கீங்க? என்னடா பஞ்சாயத்து தலைவரா உட்கார வேண்டியது நிக்கிறாருன்னு பாக்குறீங்களா? இவர் அந்தஸ்துக்கு சக்கரை கவுண்டர் ஒண்ணும் குறைஞ்சவர் இல்லையா? அவர் வர்ற வரைக்கும் இவர் நின்னுதான் ஆகணும்.
ஊரு ஊரா சொல்லுது கவுண்டர் தான் வசத்த கலந்தாருன்னு. நீ என்ன உக்காலத்து வாங்குற? யோ நிறுத்தியா, எங்களுக்கு தெரியாதா?
ஐயா, இதெல்லாம் சின்ன கவுண்டர் தோட்டத்தை மறந்துட்டா பாத்தாங்க. குளத்துல இருந்து தாங்க எடுத்தோம்.
பிரசிடண்ட் ஐயா சார்ஜிங் இதுக்கு.
இது எங்களால நம்ப முடியாதுங்க. யாரை பார்த்து யாருன்னு சொல்லுங்க.
அக்கா அக்கா அக்கா, மாமா இங்க பஞ்சாயத்து போயிட்டாங்களா? எங்க அப்பா வீட்டுல பேசிட்டு இருந்ததை நான் கேட்டேன். மாமாவை பஞ்சாயத்துல சிக்க வைக்க போறாங்களா? குளத்துல விஷம் கலந்தது மாமான்னு சொல்ல போறாங்க. பொய் சாட்சி சொல்ல மலைசாமி போயிட்டு இருக்கு. எப்படியாவது காப்பாத்துக்கா.
மலைசாமி, வளர்த்த கடை மாறல வாயிற மாதிரி உன்னை ஆளாக்கி பார்த்த குடும்பத்தையே பாழாக்க நினைக்கிறியே, இது உனக்கே நல்லா இருக்கா? காடுக்கு ஆசைப்பட்டு கவுண்டர் கௌரவத்து மேலே கை வைக்க பாக்குறியா? உண்ட வீட்டுக்கு ரெண்டகம் பண்ணிராத.
கேவலம் ஆடு மாடு மேய்ச்சிட்டு இருந்த நீ திடீர்னு ஒரு நாள் கவுண்டச்சி ஆயிட்டேன்னு எனக்கே புத்தி சொல்ல வந்துட்டியா? படிச்சவனுக்கு என்ன மரியாதை கொடுக்கணும்ன்றது உன் புருஷனுக்கு தெரியல. அது என்னன்னு புரிய வைக்கிறதுக்கு தான் இப்ப நான் போய்கிட்டு இருக்கேன்.
மலைசாமி, நீ தங்கத்துக்கும் தகரத்துக்கும் வித்தியாசம் தெரியாம போயிட்டு இருக்க. அவர் மகுடம் சுடாத மவராச மாதிரி ஒரு ஈ எறும்பு கூட தீங்கு நினைச்சதில்ல. அவருக்கு எதிரா பொய் சாட்சி சொல்ல போயிடாத. உன் கால்ல விழுந்து கேக்குறேன், அவருக்கு துரோகம் பண்ணிடாத.
எல்லாரும் ஓடியாங்க, சின்ன கவுண்டர் சம்சாரம் மலசாமி வெட்டி போட்டாங்க. எல்லாரும் ஓடியாங்க, சின்ன கவுண்டர் சம்சாரம் மலசாமியை வார்த்தாம வெட்டி போட்டாங்க.